பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது சும்மா.
கொப்பல் வீரப்பா, அவர் யார் தாயே? ஆங்கிலேயருக்கு எதிராக அப்படி அவர் என்னதான் கிளர்ச்சி செய்தார்? அறிந்து கொள்ளும் ஆர்வத்தில் கேட்டான் சிறுவன் சிவா. கொப்பல் வட கர்நாடகத்தில் இருந்த ஒரு முக்கியமான இடம்தான். ஒருபுறம் மராட்டியம், மறுபுறம் ஹைதராபாத். இப்படி ஒரு இக்கட்டான நிலப்பகுதியை கொண்டிருந்தது. மைசூர் ராஜ்யத்தின் திப்பு சுல்தான், மராட்டிய மன்னர்கள், ஹைதராபாத் நிசாம், ஆங்கிலேயர்கள் என்ற முக்கூட்டணியால் வீழ்ச்சி கண்ட பின்னர் கர்நாடக பகுதிகளும் இந்த மூன்று தரப்பாலும் பிரித்து கொள்ளப்பட்டன. அவ்வாறு கர்நாடகத்தின் வடகிழக்கு பகுதிகளை ஹைதராபாத் நிசாம் தன்வசம் எடுத்துக்கொண்டான். ஆயிரத்தி எண்ணூறில் பிரிட்டிஷாருடன் ஒரு துணைப்படை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டான் நிசாம். பிறகு அவன் முழுக்க முழுக்க பிரிட்டிஷாரின் கட்டுப்பாட்டிலேயே இருந்தான். ஆங்கிலேயர்களுக்கு கொடுக்க வேண்டிய வரி இனங்களுக்காக நிசாமும் தான் கைப்பற்றிய பகுதிகளில் அதிக அளவில் வரிகளை விதித்தான். கட்டுப்பாடற்ற எந்தவித ஒழுங்குமுறையும் இல்லாத வரி விதிப்புகளால் விவசாயிகள் பெரும் கோபம் அடைந்தார்கள். ஹைதராபாத் நிசாமின் பகுதிகளில் வரிகளை வசூல் செய்வதற்காக ஆங்கிலேயர்கள் தம் தரப்பிலிருந்து ஒரு திவானை நியமித்தார்கள். அவன் மனிதாபிமானம் சிறிதுமின்றி மக்களை கசக்கி பிழிந்தான். ஒடுக்குமுறைகள் அதிகரித்தன. விவசாயிகளுக்கும் வெகுஜனங்களுக்கும் நிசாமை எதிர்த்து ஒரு கிளர்ச்சியை செய்வதைத் தவிர வேறு வழி தெரியவில்லை. மக்கள் மனங்களில் அடக்கி வைத்திருந்த வீராவேசம் வெடித்து கிளம்பியது வீரப்பா தலைமையில்.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் கொப்பல் பகுதியில் வீரப்பா தலைமையில் ஹைதராபாத் நிசாம் பிரிட்டிஷ் படைகளுக்கு எதிராக ஒரு பெரும் கிளர்ச்சி நடந்தது. இத்தனைக்கும் வீரப்பா ஒன்றும் பெரிய திவானோ அல்லது பெரும் அரசு பொறுப்பில் இருந்தவனோ இல்லை. கொப்பலில் ஒரு சிறிய நிலத்துக்கு உரிமையாளராக இருந்தான் வீரப்பா. ஒரு சிறிய ஜமீன்தாரான அவன் தன் நிலப்பகுதியை பாதுகாக்க சிறிய அளவில் பாதுகாவலர்களை வைத்திருந்தான். பின்னர் ஒரு படையை பயிற்சி கொடுத்து உருவாக்கினான். அந்த படையை வைத்துக்கொண்டு அவன் நிசாமுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டான். ஆயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பதில் அவனது சிறு படை நிசாம் பிரிட்டிஷ் கூட்டணியின் பாதுகாப்பில் இருந்த கொப்பல், பகதூர் கோட்டைகளை கைப்பற்றியது. இந்த கோட்டைகளெல்லாம் ஹைதர் அலியால் அதற்கு நாற்பது வருடங்களுக்கு முன் கட்டப்பட்டவை. தங்களது கொப்பல், பகதூர் கோட்டைகள் வீழ்ந்ததைக் கேட்டு கடும் கோபமடைந்த பிரிட்டிஷார் உடனடியாக மேஜர் டவுட்டன் தலைமையில் ஒரு படையை அனுப்பினார்கள். பிரிகேடியர் ஜெனரல் பிரிட்ஸ்லர் வீரப்பாவை நசுக்கி அழிப்பதற்காக விரைந்தான். அவனுடன் நிசாமின் தளபதி இத்ரிஸ் கான் சேர்ந்து கொண்டான். வெறும் ஐநூறு பேர் கொண்ட சிறிய படைதான். அதை வைத்துக்கொண்டு வீராவேசமாக பதில் தாக்குதல் தொடுத்தான் வீரப்பா. மிக பெரும் பிரிட்டிஷ் படையின் தாக்குதலை எதிர்கொண்டு ஐந்து நாட்கள் தாக்குப்பிடித்தான். அவனது வீரர்கள் பிரிட்டிஷ் படைக்கு பெரும் குடைச்சலை கொடுத்தார்கள். இறுதியில் அந்த சண்டையின் போது வீரப்பா கொல்லப்பட்டான். வீரப்பா இருந்த கொப்பல் பகுதி மிகச் சிறியதுதான். அவனது படையும் அளவில் மிக மிகச் சிறியதுதான். ஆனால் மக்கள் மனங்களில் கொட்டி கிடந்த துயரங்களின் வடிகாலாய் அவன் மேற்கொண்ட அந்த கிளர்ச்சி அமைந்தது. அதுவே மக்கள் மனங்களில் அடுத்தடுத்த கிளர்ச்சிகளுக்கும் தூண்டுகோலாய் அமைந்தது. பிரிட்டிஷ் கம்பெனியின் படைகள் துணையுடன் அந்த கிளர்ச்சிகளை ஹைதராபாத் நிசாம் அடக்கிக் கொண்டிருந்தான். கிளர்ச்சிகளும் அவ்வப்போது வெடித்த வண்ணமே இருந்தன.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
போரிலே இறங்கிவிட்டால் இன்னல் சூழும் தெரியும். பெற்ற தாய் பசித்திருப்பாள் பிள்ளைக்கது புரியும். அன்னையர்க்கு அன்னையார பாரதியின் துயர் துடைக்க தன்னை தானே அழித்துக் கொண்டோர் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.